வணக்கம். இன்று நீங்கள் கேட்க இருப்பது சுஜாதா அவர்களின் பொறுப்பு சிறுகதை. வாங்க கதைக்குள்ள போலாம். சுதாகர் சாலை விபத்தில் இறந்த செய்தியை அவன் மனைவியிடம் உடனே சொல்லி அவளை ஆஸ்பத்திரிக்கு அழைத்து வர வேண்டிய பொறுப்பு என் தலையில் விழுந்தது. ஆஃபீஸில் ரமணன், செங்குட்டுவன், ஃப்ரெட்ரிக், முத்துசாமி அனைவரும் இந்த பொறுப்பை ஏற்கவோ அட துணையாக என்னுடன் வரக்கூட மறுத்துவிட்டார்கள். ஏய், இதெல்லாம் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் வேலை, நீ ஏன் இதில் போய் மாட்டிக்கிற? அந்த அம்மா மயக்கம் போட்டு விழுந்துட்டா யார் பொறுப்பு? இல்லைப்பா, சுதாகரோட உயிர் நண்பன்ற தகுதியில் என்ன போக சொல்லியிருக்காரு ஜிஎம். நண்பனா? சுதாகருக்கா? நீயா? இவன் தாண்டா அந்த சிடுமூஞ்சிக்கிட்ட ஒன்று ரெண்டு வார்த்தையாவது பேசியிருக்கான். உண்மைதான். சுதாகர் ஆஃபீஸில் மற்றவரிடம் வலிந்து எதுவும் பேச மாட்டான். 8 கேள்விக்கு ஒரு பதில் சொல்லிவிட்டு தன் வேலையில் ஈடுபடுவான். எப்போதும் அவன் முகத்தில் ஒரு விரோதம் இருக்கும். அவன் அந்தரங்க எண்ணங்களின் உலகில் குறுக்கிடுவது போல். கிட்டே பழக எப்படிப்பட்டவன்? அவனுக்கு ஏதாவது தனிப்பட்ட பொழுதுபோக்கு உண்டா? புத்தகம் படிப்பானா? மோர்சிங் வாசிப்பானா? எதுவும் ஆஃபீஸ் நண்பன் என்று சொல்லப்படும் எனக்கு கூட தெரிவதற்குள் இறந்து போய்விட்டான். என்ன பேசினோம் என்று நினைவு கூற முயற்சிக்கிறேன். அடடா, இப்படி அல்பாயுசில் செத்து போக போறான்னு தெரிஞ்சிருந்தா அவன் பேச்சை கவனிச்சிருக்கலாமேன்னு தோணுது. கணவன் இறந்த செய்தியை மனைவியிடம் அஞ்சல் செய்யும் பொறுப்பு வாழ்வில் மிக மிக அரிய சங்கடம். அதை சமாளிக்க எனக்கு அனுபவம் இல்லை. மேலதிகாரி அனந்தச்சாரி சொன்னார், மெல்ல சொல்லு, அவங்க ஒய்ஃப் கிராஜுவேட்டுன்னு பர்சனல் ரெக்கார்ட்லேருந்து தெரியுது. அப்ளிகேஷன் போட்டால் நம்ம ஆஃபீஸ்லேயே ஒரு வருஷத்துக்குள்ளே வேலை கிடைக்கும்னு சொல்லு. கிராஜுவிட்டி, ப்ராஃபிட் அண்ட் ஃபண்ட் எல்லா பணத்தையும் 1ஆம் தேதியே கொடுத்துருவோன்னு சொல்லு. சுதாகர் எங்கள் ஆஃபீஸில் செலக்டிவ் கிரேட் அட்மினிஸ்ட்ரேட் அசிஸ்டண்ட்டாக இருக்கிறான். மன்னிக்கவும், இருந்தான். அடுத்த ப்ரமோஷனில் ஆஃபீஸராகும் தகுதி பெற்றிருப்பான். வயது சுமார் 35 தான். இவ்வளவுதான் அவனை பற்றி எனக்கு தெரியும். அவனை நான் ஆஃபீஸ்க்கு வெளியே 2 முறை சந்தித்திருக்கிறேன். கல்யாணமான போது, தீபாவளியில் நாங்கள் பிக்னிக் போன போது, ஒரு ஓரத்தில் அலுமினிய நாற்காலி போட்டுக்கொண்டு காலை வேகமாக ஆட்டிக்கொண்டு சுதாகர் புத்தகம் படித்து கொண்டிருக்க இந்த பெண் அவனுக்கு எலுமிச்சை ரசம் கொடுத்தது ஞாபகத்துக்கு வந்தது. இறந்து போனவனை பற்றி சிறப்பாக நினைத்து பார்க்க எலுமிச்சை ரசம் போதுமா? அவள் பெயர் கூட ஞாபகம் இல்லை. அனந்தச்சாரி சுலபமாக சொல்லிவிட்டார். ஆனால் துக்க செய்தி சொல்வது எப்படி என்று யாரும் புத்தகம் எழுதியிருப்பதாக தெரியவில்லை. ஃப்ரெட்ரிக் சொன்னது போல் மயக்கம் போட்டு விழுந்துவிட்டால் அவளை கைத்தாங்களாக ஏந்திக் கொள்வது ரசாபாசமாக இருக்குமோ? ஃபோன் பேசி முதலில் தெரிவித்து விடலாம் என்று நினைத்தேன். ஆனால் நேரில் சொல்வதுதான் முறை. உடனே மருத்துவ உதவி தேவையாக இருந்தால் ஆஃபீஸ் காரிலேயே அழைத்து செல்லலாமே.
தேனாம்பேட்டை சிக்னல் வழக்கம் போல் வேலை செய்யாமல் வண்டிகள் குழப்பமாக கடந்து கொண்டிருக்க முழுவதும் அடைத்திருந்தது. போலீஸ்காரர் எதிர்கடையில் நிழலில் இளைப்பாறிக் கொண்டிருந்தார். எல்லாம் ஒரே சமயத்தில் கடக்க முயற்சித்ததாலும் கிடைத்த சந்திலெல்லாம் இருசக்கரவாசிகள் மூக்கை நீட்டியதாலும் ஏற்பட்ட குழப்பம் நீங்க 10 நிமிடங்களாவது ஆகும் போல் இருந்தது. யோசித்தேன். செத்துப்போய்விட்ட செய்தியை அவளிடம் இப்போது சொல்ல வேண்டாம் என்று தீர்மானித்தேன். முதலில் அவள் அப்பா அம்மா எங்கிருக்கிறார்கள் என்று கண்டுபிடித்து தந்தி கொடுத்து வரவழைத்துவிட்டு அவர்கள் முன்னிலையில் மரண செய்தியை சொல்லலாம் என்று தீர்மானித்தேன். அதுவரை சுதாகரா ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம், கவலைப்பட முடியாது எதுவும் இல்லை. உங்களுக்கு தைரியம் சொல்லணும்னு தான் ஆஃபீஸ்லேருந்து என்னை அனுப்பியிருக்காங்க. துணைக்கு யாரும் இல்லைன்னா எதுக்கும் உங்கள் அப்பா அம்மாவை வரவழைக்கிறது நல்லது. அவன் ஆஸ்பத்திரிலேருந்து வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். இப்படி ஏதாச்சும் சொல்லி சமாளிக்கலாம். சுதாகரின் வீடு பாலாஜி நகரில் ஒரு ராட்சச வளாகத்தில் இருந்தது. முன்னேற்கவே இருந்த ஃப்ளாட் வாசலில் கோலம் ஒட்ட வைத்திருந்தது. Welcome என்ற பழையபாணி பலகையை பார்த்ததும் திக்கென்றது. கதவு திறந்தவள் கல்யாணத்திலும் பிக்னிக்கிலும் பார்த்ததிலிருந்து ரெட்டிப்பு வேகத்தில் வயது கூடியிருந்தாள். புறக்கணித்த நரைக்கீற்று, கலைந்த கூந்தல், புடவை தலைப்பால் கன்னத்தை ஒத்திக்கொண்டு, அவர் இல்லையே, நீங்க யாரு? என் பேர் ரங்கநாதன்மா, சுதாகரோட கலீக். அவர் ஆஃபீஸ் தானே போயிருக்காரு. தெரியும் மிஸ்ஸஸ் சுதாகர். உட்காந்துக்குங்க. ஒரு சின்ன அதிர்ச்சி தரக்கூடிய செய்தி, பயப்படாதீங்க, உட்காருங்க முதல்ல. எதுக்கு உட்கார சொல்கிறேன்? அவருக்கு ஏதாவது ஆயிடுதா? ஒரு சாலை விபத்தில் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம், பயப்படாதீங்க. உங்ககிட்ட சொல்லிட்டு வரத்தான் சொன்னார். அவருக்கு ஒன்றும் இல்லையே, பெருசாக அடிக்கடி எதுவும் இல்லையே? இல்லைதான். கண்ணாடி மாற்றிக்கோங்கன்னு எத்தனை தடவை சொல்லியாச்சு, கேட்டால் தானே. எல்லாத்துலேயும் பிடிவாதம். அதுவும் மனைவி சொல்லிட்டா கேட்கவே கூடாதுன்னு வைராக்கியம். உட்காருங்க. காஃபி சாப்பிட்றீங்களா? இல்லைம்மா, நான் உங்ககிட்ட செய்தி சொல்லிவிட்டு உங்கள் ஒத்தாசைக்கு யாரும் இருக்காங்களான்னு பார்த்துட்டு ஆஃபீஸ் போகணும். ரொம்ப thanks. எந்த ஹாஸ்பிட்டல்? ராயப்பேட்டா. இப்போ உள்ளே விடுவாளா? போய் பார்க்கலாமா? எப்படி சொல்வேன்? பார்வையாளர் நேரம் சாயந்தரம் 5 மணிக்கு தான். நானே வந்து அழைச்சிட்டு போகிறேன். அதுக்குள்ளே தெரிஞ்சவங்க யாரையாவது? பெருசாக அடிக்கடி இல்லை தானே? இல்லை என்றேன். எனக்கு கழுத்து பக்கம் வியர்த்தது. ஃப்ராக்சரா? தெரியல, நான் போய் இன்னும் டாக்டர்கிட்ட பேசலை. பேசியாகிவிட்டது. இருந்தாலும் அங்கேயே காலமாயிட்டாருங்க. ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா அதிகம் சஃபர் பண்ணாமல் போயிட்டார். ஒரு பொய்யில் ஆரம்பித்து எத்தனை பொய். டாக்டர் சரியாயிடும்னு சொன்னாராம். உங்கள் அப்பா அம்மா எங்கே இருக்காங்க மிஸ்ஸஸ் சுதாகர்? ஹைதராபாத்தில். ஏன்? இல்லை, நீங்கள் தனியாக இருக்கிறதால உங்களுக்கு துணையாக அவங்கள ஃபோன் பண்ணி வரவழைக்க சொல்லலாமேன்னு. அவங்க இதுக்கெல்லாம் வரமாட்டாங்க. ஏன்? சண்டை போட்டுட்டார் ஒரு ஸ்கூட்டர் விஷயத்தில். அதெல்லாம் எதுக்கு? பகைச்சுண்டாச்சு. அவரால் நானும் பகைச்சுண்டாச்சு. பிறந்தாத்தோட எல்லா உறவையும் துண்டிச்சாச்சு. திரும்பி கூட பார்க்க மாட்டேன்னுட்டா.
சென்னையில் இவரோட உறவுக்காரங்கன்னு யாரும் இல்லையா? இருக்காங்க. நாத்தனார் அடையாறில் இருக்கா, ஒரு அண்ணா அசோக் நகரில். அவங்கள கூப்பிட்டு வச்சுக்கலாமே. எதுக்கு? சும்மா ஒரு ஒரு ஒத்தாசைக்கு தான். அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லைங்க உறவு. அப்போது உங்கள் ஒத்தாசைக்கு? ஒத்தாசைன்னா நண்பர்கள் தான். இந்த பில்டிங்கில் மாத்திரம் 24 ஃப்ளாட்டு. அதில் 20ஆம் நம்பர் கூட மட்டும்தான் கல்யாணம் கார்த்திகைனா கொஞ்சம் போக்குவரத்து. மற்றவங்களோட இவருக்கு ஏதாவது ஒரு காரணத்தில் சண்டை. ஸ்கூட்டர் நிறுத்துறதுல சண்டை, பசங்க பந்து அடிக்கிறதுல சண்டை, குப்பை போடுறதுல சண்டை. இப்போ கூட இவர் ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு இல்லை, போலீஸ்காரன் தான் தப்பு, சரியாக சிக்னல் காட்டலை. சைக்கிள்காரன் ஏன் மேலே கூட தப்பு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. காலையிலேயே சண்டை போட்டார், அதை ஏன் நினச்சிட்டு போனேன்னு இப்படி தான் சொல்வாரே தவிர தான் சரியாக ஓட்டலைன்னு ஒப்புக்கவே மாட்டார். நல்ல வேளை நான் பின்னாடி இல்லை. கொஞ்ச நாள் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் இருந்தாலாவது புத்தி வருதான்னு பார்க்கணும். ஒரு நிமிஷம் இருங்க என்று உள்ளே சென்றாள். காஃபிலாம் வேணாமா? சேச்சே, அவர் கோச்சுக்குவார், காஃபி ஏன் கொடுக்கலன்னு. கோவிச்சுக்க மாட்டார். திரையை மறுபடி திறந்து, இதில் வேடிக்கை என்னென்னா சில நேரத்தில் ஏன் காஃபி கொடுத்தேன்னு கோவிச்சுக்குவார். ஐயோ தலையெழுத்து, எத்தனை மணி நேரம் இந்த பொய்யை நடத்த வேண்டியிருக்கும். ஹாலில் மாட்டியிருந்த கேலண்டர்களை பார்த்தேன். டிவி மேல் சுவரில் எல்லா போட்டோக்களிலும் சுதாகர் இருக்கிறான். குளிர்பெட்டி மேல் சின்ன தொட்டியில் மீன்கள் கவனித்துக் கொண்டிருந்தன. அலமாரியில் கேசட்டுகள் அடுக்கியிருந்தன. மூலையில் ஒரு ஹாக்கி மட்டை மாட்டியிருந்தது. ஸ்கூட்டரின் டூல் பேக் அலமாரியில் கடிதங்களின் அருகில் இருந்தது. அவன் ஸ்கூட்டர் இன்னும் அங்கேயே கிடக்குமா, இல்லை இழுத்து போட்டிருப்பாங்களா? சாலையில் தெரிந்த இரத்தக்கரையை மனதில் அழித்து கொண்டேன். அவள் கோப்பையில் காஃபி கொண்டு வந்து முக்காலியை நகர்த்தி அதன் மேல் வைத்து, டிவி போடலான்னா அது ரிப்பேராக இருக்குது, அதுக்கு கூட நான் தான் காரணம், வச்சு திருகிட்டேனா, நிம்மதியாக இருக்குன்னு 15 நாளாக ரிப்பேருக்கு கூட கொடுக்காம இருக்காரு. உங்கள் ஹஸ்பண்டோட உறவுக்காரங்க மெட்ராஸில் இருக்காங்கல்ல? ஆமாம், ஒரு அக்காவோ ஒரு அண்ணா. அவங்கள யாரையாவது உங்களுக்கு துணையாக வர சொல்லிடுங்களேன். ரெண்டு பேரோடையுமே சண்டைன்னு சொன்னேனே. அப்படியா? அண்ணா ஸ்வீகாரம் போயிட்டாரு. அவருக்கு சொத்து பிரிக்கிறதுல என்ன பெரிய சொத்து, ஒரு ஓட்ட வீடு. அதுக்கு கோர்ட்டுக்கு நடையாக நடந்தாச்சு. தனக்கு நிறைய எடுத்துக்கிட்டு இவருக்கு நாமம் போட்டாருன்னு என்னவோ நான் இதெல்லாம் கேட்குறதே இல்லை. நான் உண்டு, என் குழந்தைங்க உண்டு. ரெண்டையும் முனைஞ்சு படிக்க வச்சிட்டோம்னா கடமை முடிஞ்சது. உங்களை ஒன்று கேட்கணும் எனக்கு. ஆஃபீஸில் கூட இப்படி தான் இருப்பாரா, எப்போ பார்த்தாலும் கோவிச்சுக்கிட்டு? இல்லைம்மா, அவர் வேலையை ஒழுங்காக செஞ்சுடுவார், அதிகம் பேச மாட்டார், அவ்வளோதான். யாருமே வேண்டாம் அவருக்கு. உறவு வேணாம், சிநேகிதம் வேணாம். மணிக்கணக்காக மீனையே பார்த்துட்டு இருப்பார். சைக்கிள் ரிக்ஷாக்காரன் மணியை சப்தமிட உள்ளே அந்த பெண் ஓடி வந்தாள். என்னடி? இதான் மஞ்சு. மாமாக்கு ஹலோ சொல்லு. மம்மி, இன்னைக்கு எனக்கு லீவு. எதுக்கு? யாரோ செத்து போயிட்டாங்க என்று கை கொட்டி சிரித்தாள். செத்து போனதுக்கெலாம் சிரிக்கக்கூடாது கண்ணு, அழணுமா? மாமாக்கு ரைம் சொல்லு.
மாமா யாரு? அப்பாவோட ஃப்ரெண்டு, ஆஃபீஸில் வேலை பார்க்குறாங்க. சாரி, உங்கள் பேரை கூட கேட்டுக்கல, என்னமோ சொன்னீங்களே. ரங்கநாதன். அந்த பெண் சுருக்கமாக இரட்டை பின்னல் பின்னி உப்பலான கன்னத்துடன் நெற்றியில் பொட்டுடன் கடவுளின் அடையாளங்கள் இன்னும் பாக்கி இருக்கின்றன. எப்படி இவ இந்த செய்தியை தாங்கிக்க போறா? உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? இல்லைம்மா, தங்கிக்கு கல்யாணம் தள்ளிண்டே போகிறது. நிம்மதி, கல்யாணம் பண்ணிக்காதீங்கோ, நாங்கள்லாம் லோல் படுறது போகிறோம். ரொம்ப பாடு, பிள்ளைகளை வளர்க்குறதும் மாற்றி மாற்றி அவங்களுக்கு உடம்புக்கு வர்றதும், அப்புறம் எதுக்கு கோச்சுப்பாரு எதுக்கு கோச்சுக்க மாட்டாருன்னு இவரோட 13 வருஷம் கொடுத்தன பண்ணியிருக்கேன். இன்னும் எனக்கு புரியலை. இதெல்லாம் அவர்கிட்ட சொல்லிடாதீங்க, ஏற்கனவே முன்கோவம் அதிகம். அப்புறம் ஒரு மாதம் பேச மாட்டார். நான் காஃபி அருந்திவிட்டு புறப்பட தயாரானேன். சாயந்தரம் ஹாஸ்பிட்டல் வரணுமா இல்லை டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்களா? நான் வந்தேன்னா நீயே வந்த ஆசாமி செத்து தான் போயிட்டானான்னு கத்துவார். செத்து தான் போய்விட்டான் என்று இவளிடம் சொல்லும் பொறுப்பை ஏன் ஒத்தி போடுகிறேன்? தனியாக ஒரு துயர மனைவியை சமாளிக்கும் அனுபவம் இல்லாததாலா? தைரியம் இல்லாததாலா? தயக்கமா? ஹாஸ்பிட்டல்லேருந்து சாயங்காலத்துக்குள்ளெல்லாம் வரமாட்டார். நீங்கள் யாராவது உறவுக்காரங்களை கூப்பிட்டு வச்சுக்கிறது தான் நல்லது. அவரோட பிரதர் அட்ரஸ் சொல்லுங்களேன். முட்டாள் பெண்ணே, உனக்கு உள்ளுணர்வில் தெரியவில்லையா? பிரதர் அட்ரஸ் இல்லை. பரவாயில்ல, நான் ரோகிணியை 20ஆம் நம்பர்லேருந்து கூப்பிட்டு வச்சுக்கிறேன். நீங்கள் என்னை பற்றி கவலைப்படாதீங்க, அவரை பார்த்துக்கோங்க. அப்போ ஒன்று பண்ணுறேன், நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு நாங்கள் வந்து பார்க்கலாமான்னு கேட்டுருங்க. மற்றவன் மனைவியிடம் துக்க செய்தியை சொல்லும்போது மற்றொரு பெண் இருக்க வேண்டும். கட்டி அணைத்து அழ ஒரு மார்பு வேண்டும். ஆஃபீஸிலிருந்து மாலதி, சுதா யாரையாவது போய் அழைத்து வந்து விடலாம். அதுதான் சரி. அதனால்தான் இன்னும் சொல்லாமல் மென்று முழுங்குகிறேன். புறப்படும் போது மூலையில் இருந்த அந்த ஹாக்கி மட்டையை மறுபடியும் பார்த்தேன். சுதாகர் ஹாக்கி ஆடுவாரா? எப்போவோ ஆடியிருக்காரு. இப்போ நாய் பூனையெல்லாம் அடிக்கிறதுக்காக வச்சிருக்காரு. அந்த பெண் இதால் என்னையும் அடிப்பா அம்மாவையும் அடிப்பா அப்பா என்றாள். மஞ்சு தன் மேல் சட்டையை உயர்த்தி திரும்பி, அம்மா அந்த தழும்பு காமி மாமாக்கு முதுகுல. ஏய் பொய், இவ ஏதோ சொல்றா என்று என்னை அவசரமாக பார்த்து அவள் சட்டையை சரிப்படுத்தினாள். நான் புறப்பட்டு ஆஃபீஸ் காருக்குள் ஏறினேன். வாசல் வரை வந்து இருவரும் நிற்க அந்த பெண் சின்ன விரல்களை விரித்து டாட்டா காட்டினாள். போலாங்களா? கொஞ்சம் இருப்பா. காரை விட்டு இறங்கி மீண்டும் அவள் அருகில் சென்றேன். மன்னிச்சுக்கோங்க, நான் உங்ககிட்ட உண்மையை மறைச்சேன். உங்கள் ஹஸ்பண்ட் சுதாகர் ஆக்சிடெண்ட்டில் செத்து போயிட்டார். பாடியை மார்ச் ஓவரில் வச்சுருக்காங்க. 1997ஆம் வருடம் சுஜாதா அவர்கள் எழுதிய பொறுப்பு சிறுகதை நிறைவடைந்தது. நன்றி.